மூவர் தேவாரத்தை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. மூவர் தேவாரத்தை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. பண்டை தமிழர்களின் பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது? புறநானூறு. பண்டை தமிழர்களின் பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் புறநானூறு. சூடி கொடுத்த சுடர்க்கொடி யார்? ஆண்டாள். சூடி கொடுத்த சுடர்க்கொடி யார்? ஆண்டாள். முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். முல்லைப்பாட்டின் ஆசிரியர் நப்பூதனார். கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ள காண்டங்கள் எத்தனை? 6. கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ள காண்டங்கள் 6. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர் ஆவர். களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர் ஆவர். படித்த மாணவன் இலக்கண குறிப்பு தருக. பெயரெச்சம். படித்த மாணவன் பெயரெச்சம். வளர்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. வளர்தமிழ் வினைத்தொகை. என்று கூட்டல் இருள் என்றிருள். என்று கூட்டல் இருள் என்றிருள். கீழ்வருவனவற்றுள் ஈரறிவு உடைய உயிரினம் எது? சிப்பி. ஈரறிவு உடைய உயிரினம் சிப்பி. தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி. இரண்டு அல்லது அதற்கும் மேற்பட்ட தனி மொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு எனப்படும். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு எனப்படும். அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்கான வினவுவது அறியாவினா. அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அறியாவினா. குறிஞ்சி நிலத்திற்குரிய சிறு பொழுது யாமம் ஆகும். குறிஞ்சி நிலத்திற்குரிய சிறு பொழுது யாமம் ஆகும். நாட்டை கைப்பற்ற வந்த மற்ற அரசனோடு போரிடும்போது வீரர்கள் சூடும் பூ காஞ்சிப்பூ. நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு போரிடும் போது வீரர்கள் சூடும் பூ காஞ்சிப்பூ.
ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற வரிகளுக்குரியவர் யார்? ஆலங்குடி சோமு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற வரிகளுக்குரியவர் ஆலங்குடி சோமு. பொறுத்துக. கவிஞர் தமிழ் ஒளி வீராயி. கவிஞர் தமிழ் ஒளி வீராயி. கந்தர்வன் கொம்பன். கந்தர்வன் கொம்பன். வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம். வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம். பாரதிதாசன் குடும்ப விளக்கு. பாரதிதாசன் குடும்ப விளக்கு. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. இதில் பொருந்தாதது மொழி ஞாயிறு பெருஞ்சித்திரனார். தமிழ்த்தென்றல் கரெக்டாக பொருந்திருக்கிறது. தமிழ்த்தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ்த்தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார். சந்தக்கவிமணி தமிழழகனார். சந்தக்கவிமணி தமிழழகனார். பாட்டுக்கொரு புலவன் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் பாரதியார். புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் நா. பிச்சமூர்த்தி. புதுக்கவிதையின் தந்தை நா. பிச்சமூர்த்தி. கீழ்வருவனவற்றுள் பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல் எது? இவை அனைத்தும், அதாவது பாவிய கொத்து, மகபுகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள். பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் பாவிய கொத்து, மகபுகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள். பொருந்தாத இணையை தேர்வு செய்க. பொருந்தாதது அழகிரி கு. அழகிரிசாமி வெற்றி வேட்கை. சரியான பொருந்திருக்கிறது. எழில் முதல்வன் இனிக்கும் நினைவுகள். எழில் முதல்வன் இனிக்கும் நினைவுகள். பாரதியார் பாஞ்சாலி சபதம். பாரதியார் பாஞ்சாலி சபதம். அதிவீர ராமபாண்டியர் காசிக்காண்டம். அதிவீர ராமபாண்டியர் காசிக்காண்டம். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களின் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர்.
தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்காக தாவரங்களை பயன்படுத்தினர். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்காக தாவரங்களை பயன்படுத்தினர். அறியாமை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் ஆகும். பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் ஆகும். தகடூர் என்பது தற்போது எந்த மாவட்டத்தில் குறிக்கிறது? தர்மபுரி. தகடூர் என்பது தர்மபுரி. தகடூர் தர்மபுரி. சேரர்களின் தலைநகரம் கருவூர் என்று அழைக்கப்படுகிறது. சேரர்களின் தலைநகரம் கருவூர் என்று அழைக்கப்படுகிறது. பாரத ரத்னா விருது எம்ஜிஆருக்கு எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? 1988. பாரத ரத்னா விருது எம்ஜிஆருக்கு எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? 1988. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் டாக்டர் அம்பேத்கர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் கால்டுவெல். பாண்டிய நாட்டினர் ஏரியை எவ்வாறு அழைக்கின்றனர்? கண்மாய். பாண்டிய நாட்டினர் ஏரியை எவ்வாறு அழைக்கின்றனர்? கண்மாய். சனி நீராடு என்று கூறியவர் யார்? ஔவையார். சனி நீராடு என்று கூறியவர் ஔவையார். இந்திய ஏவுகணைகளின் நாயகன் என்று போற்றப்படுபவர் அப்துல் கலாம். இந்திய ஏவுகணைகளின் நாயகன் என்று போற்றப்படுபவர் அப்துல் கலாம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார் ஆவர். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்களின் படைப்பிரிவில் ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுகிறது. இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்களின் படைப்பிரிவை ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுகின்றது. வேலைவாய்ப்பில் 50 விழுக்காடு பெண்களுக்காக தரப்பட வேண்டும் என்று கூறியவர் பெரியார். வேலைவாய்ப்பில் 50 விழுக்காடு பெண்களுக்காக தரப்பட வேண்டும் என்று கூறியவர் பெரியார். தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டைகள் திறன் அட்டைகள் ஆக மாற்றப்பட்டுள்ளன. தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டைகள் திறன் அட்டைகள் ஆக மாற்றப்பட்டுள்ளது.
தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. ராமானுசர் எந்த கோயிலின் மீது நின்று திருநாமத்தை மக்களிடம் கூறினார்? திருக்கோட்டியூர் சௌமிய நாராயணம். ராமானுஜர் எந்த கோயிலின் மீது நின்று திருநாமத்தை மக்களிடம் கூறினார்? திருக்கோட்டையூர் சௌமிய நாராயணன். செவ்விந்தியர்கள் நிலத்தை தாயாக மதிக்கின்றனர். செவ்விந்தியர்கள் நிலத்தை தாயாக மதிக்கின்றனர். கரகாட்டத்தின் துணையாட்டமாக மயிலாட்டம் ஆடப்படுகிறது. கரகாட்டத்தின் துணையாட்டமாக மயிலாட்டம் ஆடப்படுகிறது. சேகரம் என்பதன் பொருள் கூட்டம். சேகரம் என்பதன் பொருள் கூட்டம். வாலண்டியர் என்பதன் தமிழ்ச்சொல் தன்னார்வலர். வாலண்டியர் தன்னார்வலர். ஹீரோ ஸ்டோன் தமிழ்ச்சொல் நடுக்கல். ஹீரோ ஸ்டோன் நடுக்கல். தமிழில் சொல் என்பதற்கு நெல் என்று பொருள். தமிழில் சொல் என்பதற்கு நெல் என்பது பொருள். ஹோமோகிராஃப் தமிழ்ச்சொல் தருக. ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து.